அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஜவ்வரிசியை போட்டிங்க அப்படின்னா சூப்பரான வத்தல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நிறைய செஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெறும் ஜவ்வரிசி இருந்தால் மட்டும் போதும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி எடுத்துக்கிறது ரெண்டு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நல்லா ஜவ்வரிசி முழுகிற அளவுக்கு தண்ணியை போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இது ஊறினதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு குக்கரில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு கப்புக்கு வந்து அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருந்தேன். ரெண்டு கப்புக்கு பத்து கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூணு விசில் போட்டு இறக்குனேன். நல்லாவே ஜவ்வரிசி வெந்து நல்லா இந்த மாதிரி கஞ்சி மாதிரி வந்ததுங்க. இதை நல்லா ஆறட்டும். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திங்கன்னா நல்லா கலராக மாறிடும். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் அப்படியே எடுத்து வச்சுருங்க. அதுக்கு பிறகு ஆறுனதுக்கப்புறமா ஒரு பேப்பரில் வந்து நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா துணியில் கூட போடலாம். ஒரு நாள் போட்டிங்க அப்படின்னா ஈவினிங்கே நம்ம இந்த வத்தலை வந்து சுட்டு சாப்பிட்லாங்க. டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.